குத்து குத்து குத்து.
இந்த வாரு மாட்டிக்கிட்டானடா, கூப்பிடாண்டா அங்க.
பார்க்கணும். டேய் வாடா, இங்க வாடா. டேய் அதுக்குண்ணே இங்கே வாடா, இங்கிட்டு வாடா. அவங்கள பார்த்துக்கிட்டு இங்கனக்குள்ளே நின்றா.
யார் ஸ்குவாட் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டேங்க, ஞாயிற்றுக்கிழமை ஊத்தா ஊற்றுல வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குமாரப்பட்டி ஊத்தாங்க, கம்மா சின்ன கம்மா தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துடுங்க. ரொம்ப நாளாச்சுங்க வீடியோ போட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆள் கிட்டத்தட்ட ஒரு 150 200 பேருக்கு குறையலைங்க. ஊத்தா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 100 ரூபா சொல்லியிருக்காங்க. வாங்க போய் டோக்கனை போடுவோம். டோக்கனை போட்டு விழா கண்ணி பண்ணுவோம்.
யார் ஸ்குவாட் டோக்கன் வாங்க போகிறோம். செத்து போன மாப்பிள்ள மாப்பிள்ள படுக்க போட்டு குத்துற குத்தல சதக்கு சைடு குத்தலாம் ஒவ்வொரு குத்து நறுக்கு நறுக்கு மாப்பிள்ள. இரும்பு தாப்பதில் அதனால் உடைக்க முடியாது. வெயிட்டு தாங்க மாப்பிள்ள. ஏன்றா இந்த டோக்கனா எந்தடா போடா, நீ போடா டோக்கன் ஆயிடுச்சுடா.
போங்க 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 போங்க, இங்கிட்ட யாரும் போகாதீங்க.
ஆனந்தனே நம்ம இங்கே உட்காந்துருப்பாங்க.
அண்ணே போனேன் எங்கிட்ட ஏனே சொல்லிட்டு அப்புறம் அங்கே போயிட்டு இருக்கா.
இதான் ஏற்பாடு கம்மா இங்கே டோக்கன் போட்டுருக்காங்க. குத்த பாருங்க. என்னண்ணே ஆனந்தனே, ஆனந்தம் இல்லடே. ஏற்பாடு இன்னைக்கு என்ன நிலவரம் நடக்க போகுது இல்லை, நிலவரம் கலவரமாக போகுது இன்னைக்கு. அப்படிதானே? வாணே உள்ள போவோம். வாணே வாணே.
ஐயா
ஆமாண்ணே, பூரா கச்சால தான் எடுக்கிறாங்க. கச்சா போடாமல் இருந்தால் எல்லாரும் மீன் எடுத்துடலாம். இந்த அவ்வளோ நம்ம அண்ணா இங்கிட்டு போதும் குத்துனே.
ஓ சரி போ சரி.
என்னடா
குத்து குத்து குத்து.
இந்த மாதிரி மாட்டிக்கிட்டானடா. அது கூப்பிடாண்டா அங்க.
அண்ணே அண்ணே ஏய் எடுத்தியா இல்லையாடா? டேய் முள்ளுக்குள்ளே எடுறா. டேய் குரு இதுக்குள்ளே குத்துறா. குரு குரு டேய் மாப்பிள டேய் திருப்பி பிடிச்சி ஊத்து ஏத்துறாமா இதை கூத்தாவ ஊத்தாவ திருப்பிடா. டேய் குரு சொன்னா கேள்றா.
என்னடா
குரு டேய் ஊத்தா மல்லக்கப்புறா.
முள்ளுதான் குத்துதே.
டேய் குரு
ஆ?
ஏ குரு,
அப்படியே ஆந்திரா, அப்படியே ஏந்திட்டு வாடா.
ஏ மாப்பிள,
டேய் அப்படியே ஏந்திட்டு வாடா.
திருப்பி போடுறா ஊத்தாவ. தூக்குடா, அப்படி தூக்கிட்டே போடா மாப்பிள, ஏந்திக்கிட்டே விழுகும்டா, ஏந்திக்கிட்டே போடா. ஆ அப்படி போடா மாப்பிள. ஆ எடுத்து எடுத்து பாடுறா. அப்படியே வா மாப்பிள, வா மாப்பிள, விழுகு மாப்பிள, ஏத்து மாப்பிள, ஏந்திக்கிட்டே போ மாப்பிள. இந்த போதா மாப்பிள, பைடா பைடா.
குத்து குத்து ஓரத்துல குத்து.
ஏ எந்த மாப்பிள? ஏய் இங்கே ஏத்துறா, ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா. அது ரொம்ப சின்னதுடா மாப்பிள, ஏந்திரா பிடிக்க முடியும் கையை.
டேய் எங்க
நம்ம மீன் குத்தி குத்தி எடுத்துக்கிட்டே இருக்கேன். என்ன பாப்பலடா?
மீன் பூரா இங்கடா, ஆளே காணும்டா. காண ஆளே.
ஏ குரு, இங்கிட்டு திருப்பி குத்துடா. அந்த போடியா மாப்பிள, முள்ளுடா மக்கால வலி. இந்த போதுடா பூரா முள்ளு பார்த்துனே கிடக்கா. முள்ளு தானே எடுத்துட்டியா? எடுத்துட்டியா? எங்கிட்டு குத்துறா மாப்பிள? அந்த முள்ளு எடுத்து வெளியே ஓடுறா அப்படியே. வெளியில வெளியில போடுறான். ஒரு இடத்துக்கு இந்த பாப்பா இங்கே வாடா. அடா போச்சுடா போச்சுடா. நீ உங்க கூப்பிட்டா எங்கிட்டு பார்க்கணும். டேய் வாடா, இங்கே வாடா. டேய் அதுக்குண்ணே இங்கே வாடா, இங்கிட்டு வாடா. அவங்கள பார்த்துக்கிட்டு இங்கனக்குள்ளே நின்றா. இங்கனக்குள்ளாண்டா ஏறுது, மேலே ஏறிக்கிட்டே வருது. ஏய் குரு, இங்கே வாடா.
இந்த வாரம் போதும். இங்கே ஏற்பாடு நீங்கள் நல்லா வேட்டாங்க. இப்போதான் வந்தீங்களா? எங்க அவர் நேரத்தை இவர் வந்தார், செந்தினு செந்திலண்ணே.
அவர் அந்த ராசி வந்துருக்காரு.
எல்லாரும் ஒன்றா தானே வந்தீங்க?
எல்லாருக்கும் ஒன்றா நீ எடுத்துட்டா இல்லையா ஒன்னாச்சு?
இந்தா பிடிச்சி அங்கே குத்திக்கிருக்கேன். அம்மாலே எங்கிட்டு போனேன் அதில் வீடியோ எடுத்துருக்கேன்.
இது போகாதா?
எடுத்துட்டியா?
கொடுத்த 100 ரூபாய்க்கு.
போதும் போதும். அது போதுமையா? அன்னைக்கு அன்னைக்கு போயா போய் அது அறவையா கட்ட குழம்பு வச்சு சாப்பிடலாமையா? எடுத்தியாயா? இல்லைண்ணே இறக்குனே கண்ட எனக்கு காட்டுனே கண்டு அம்மால எனக்கு கண்டனே.
எப்படின்னா
இந்த தூக்கத்துனா ஏன் மாட்டிக்கிறானே, குத்திக்கிட்டே தர்றானே.
ஒரு கிலோ கூட வராது இருக்கு.
வந்துருமே. அவன் பிடிச்சிருந்தான் நல்ல பிடி.
பெருக்கல ஏன் இவ்வளோ பெரிய மாதிரி
அவன் நமக்கு பின்னாடி இருந்து அறியாத பிடிதே மீன். ஏற்பாடு ஃபைனலாக மீன் பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. முரட்டு குத்தா இருக்கும் போல இன்னைக்கு. இன்னைக்கு நல்ல மீன் தானே எல்லாருமே. 4 கிலோ குறையலண்ணே. முறையான ஊற்றா கூட 4 கிலோ. நாம ஆப்பிள் நம்ம எத்தனை மணி வச்சுப்போம். சரி, ஏற்பாடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.